நடிகர் சூர்யாவுக்கு இணையாக ஒரு நடிகை சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்காங்க. அது வேற யாரும் இல்ல, நடிகை tapsee தான். tapsee Telugu சினிமா மூலம் ஹீரோயினா காலடி எடுத்து வச்சாங்க. தமிழில் நடிகர் dhanush உக்கு ஜோடியாக இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கிய adukalam படத்தின் மூலமாக அறிமுகமானாங்க. இந்த படம் அவங்களுக்கு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் காஞ்சனா, வந்தான் வென்றான் போன்ற படங்களையும் நடித்தாங்க. tapsee இப்போ பெரும்பாலும் பாலிவுட் படங்களில் அதிகமாக கவனம் செலுத்திட்டு வராங்க. தென்னிந்திய படங்கள்லையும் அவ்வப்போது தலை காட்டிட்டு வராங்க. இவங்க தமிழில் ஜனகணமன படத்துலையும் நடிச்சிருக்கிறாங்க. நடிகைகள் இப்போல்லாம் தங்களோட டயட் மற்றும் ஃபிட்னஸில் அதிகமாக கவனம் செலுத்திட்டு வராங்க. மேலும் அவங்க உடற்பயிற்சி செய்கிற வீடியோக்கள் கூட அவ்வப்போது சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு வருது. இதில் முன்னணியில் இருப்பவங்க நடிகை சமந்தா. அவங்கள போலவே டாப்ஸியும் தன்னுடைய ஃபிட்னஸில் அதிகமாக கவனம் செலுத்திட்டு வராங்க. இதை பற்றி அவங்களே நிறைய பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட ஒரு பேட்டியில் சினிமாவை சார்ந்தவங்க தொழில் நிமித்தமாக பல இடங்களுக்கு செல்றப்போ அங்கே கிடைக்கிற உணவுகளை உண்ண வேண்டி வருது. அதனோட தாக்கம் 5-6 வருஷத்துலேயே உடம்புல காட்டுது. நான் என்னோட ஃபிட்னஸில் அதிகமாக கவனம் செலுத்திட்டு வரேன். என்னோட டயட்டிஷியனுக்கு மட்டும் மாதம் 1 லட்சம் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. சமீபத்தில் கடினமான உடற்பயிற்சியில் ஈடுபட்டு வர tapsee ஹீரோக்களுக்கு இணையாக சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறாங்க. தன்னோட ஜிம் பயிற்சியாளரோட எடுத்துக்கொண்ட புகைப்படம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரல் ஆகிட்டு வருது. அந்த புகைப்படத்துக்கு கீழே தன்னோட ஜிம் பயிற்சியாளருக்கு நன்றி சொல்லி இனி நான் எனக்கு பிடிச்ச பூரியையும் ரொட்டியையும் சாப்பிடுவேன்னு பதிவிட்டிருக்காங்க.